யாரு இந்த வாரம் வீட்டுக்கு போறாங்கன்னு பாத்துருவோமா?
வணக்கம் மக்களை, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் யார் வெளியே போகிறான்றதை தான் இந்த ப்ரோமோவில் சொல்லியிருக்காங்க. யாருன்றதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். வரும்போதே விஜய் சேதுபதி சார் வந்து வரும்போது இந்த eviction கார்டோடய வந்துறாரு. வந்த உடனே யார் இன்னைக்கு வீட்டுக்கு போகிறாங்க பார்த்துருமா அப்படின்னு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து அமித்தையும் கமருதீனையும் சொல்லிடுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேஃப் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கனி அப்புறம் சாண்ட்ரா ரெண்டு பேருமே சேஃப் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கடுத்து மீதம் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Fj, சுபிக்ஷா, ஆதிரை, திவ்யா, அப்புறம் வந்து பார்வதி. அப்போ வந்து பார்வதி வந்து ஓட் லிஸ்ட்ல டாப்ல இருந்தாங்க, திவ்யாவும் டாப்ல இருந்தாங்க. இந்த மூணு பேர் தான் கொஞ்சம் டஃபா இருந்தாங்க. யாரு? எஃப்ஜேவும் ஆதிரையும் சுபிக்ஷாவும். அதுக்கடுத்து வந்து விஜய் சேதுபதி சார் யாருமே சொல்லலை. அதுக்கடுத்து எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சுட்டு அதுக்கடுத்து கார்டை ஓப்பன் பண்ண போறேன், கார்டை ஓப்பன் பண்ணி காட்டுறாரு மக்களே. இந்த ப்ரொமோல வந்து யாருன்னு காட்டல மக்களே. எல்லாரும் சொல்ற மாதிரியே இந்த வாரம் டபுள் eviction தான். இதில் வந்து யார் போறான்னு பார்த்தீங்கன்னா ஆதிரையும் Fj வந்து வெளியே போறாங்க மக்களே. இதுல என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆதிரை வந்து ஏற்கனவே வெளியே போயிட்டு வந்துட்டு மறுபடியும் ஒயில் கார்டில் வந்து உள்ளே வந்தவங்க. ஸோ வரும்போது அந்த எஃப்ஜேவால பிரச்சனையில தான் போனாங்கன்னு அவங்க சொன்ன நினைச்சாங்களோ என்னன்னு தெரியல. ஆனால் திருப்பி வந்து போகும்போது எஃப்ஜேவையும் கூட கூட்டிட்டு போயிறாங்க மக்களே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இந்த ப்ரொமோல வந்து அவர் கார்டு எடுத்து வெளியே காட்டும் போது ஒரே ஒரு கார்டை தான் எடுத்து காட்டுறாரு. அந்த கார்டுலையும் பார்த்தா ஒரு சின்ன எழுத்தாக தான் இருக்கு, அதாவது Fj தான் எழுதியிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் eviction தான், ஆதிரையும் வெளியே போறாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.